ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் பார்த்தீங்கன்னா பாபுராயம்பேட்டையில் இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தில் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம். இந்த சைடு நீங்கள் திண்டிவனத்துலேருந்து வந்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் பக்கம். ஊரில் நிறைய வீடுங்கள்லாம் கிடையாது. அப்படியே பார்க்க போனீங்கன்னா என்னென்னா கூட ஒரு இருபது வீடுக்கு மேலே தான் இருக்கும். இங்கே இருக்கவங்க ஒருத்தவங்க நம்ம கேட்டோம், ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபது வீடு தான் இருக்குது இந்த ஊரில். ஒரு சில ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு வீடுக்கு மேலே இருக்கும் ஒரு கிராமம் அப்படி எடுத்துட்டாலே. ஆனால் இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். அப்படி கேட்கும்போது சில அப்படி ஒரு நபர் சொன்னார், இந்த ஊரில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு எழுநூறு வீடுக்கு மேலே இருந்தது. இந்த கோவில் நல்லா வளமாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வந்து பயிர் வைக்கிறது மக்கள்லாம் நல்லா இருந்தாங்க. இந்த கோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சு அழிய அழிய பார்த்தீங்கன்னா இங்கேருந்த மக்கள்லாம் வேறு வேறு ஊருக்கு வந்து இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. இங்கே பூர்வீகமாக நிலம் வச்சு பயிர் வைக்கிறவங்க மட்டும்தான் ஒரு இருபது முப்பது வீடுகள் மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நம்ம ஊர் பக்கத்தில் இங்கேருந்து நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான். சரி, நம்ம ஊரில் இது மாதிரி ஒரு பழமையான ஒரு கோவில் இருக்குது, அதுவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வீடியோ போட்டு தான் நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி நம்ம ஊரில் இருக்க நம்ம தான் வந்து டெவலப் பண்ணோம். நம்ம பக்கத்து ஊர், இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜ் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
காலேஜ்
அது ஒரு நாலு வருஷம் இருக்குமா?
நாலு வருஷம் முன்னாடி, நாலு வருஷம் இருக்கும்.
ஒரு நாலு வருஷம் முன்னாடி தான் இது வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில வீடுகளை வந்து இந்த டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வீடு வந்தது. முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது வீடு இதுக்கு முன்னாடி நம்ம வரும்போது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வீடு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதை வச்சு தான் இப்போ வந்து இந்த கோயிலை வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் அரசு அரசுக்கிட்ட நிறைய கோரிக்கை வச்சுருந்தாங்க, இது மாதிரி ஒரு கோவில் இருக்குது, இதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் டெவலப் பண்ணனா நம்மளுக்கே தெரியும் கோடி கணக்கில் ஆகும், கோடி கணக்கில் ஆகும். இது வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து ஊர் மக்களாக வந்து தலையிட்டுலாம் பண்ண முடியாது. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்க சாமி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அருள்மிகு விஜயவரதராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு.
கோயில் திருக்கோயில்
இது வந்து தென்காஞ்சி. இப்போது நம்ம காஞ்சிபுரம் பார்த்துருக்கல, காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அது மாதிரி இது வந்து நம்ம சைடில் வந்து தென்காஞ்சி, நம்ம தெற்கு சைடு இருக்கிறதுனால தென்காஞ்சி சொல்லிட்டு இதை வச்சுருக்காங்க.
ஆமாண்ணா.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா மீன்களாக பொறிக்கப்பட்டிருக்குது. மீன் வந்து மீன் சின்னம், மீன் சின்னத்துக்கு ஒருத்தே பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிய மன்னர் தான். பாண்டிய மன்னர் காலத்தில் வந்து அவங்களுடைய கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மீன் சின்னம் தான் பொறிக்கப்பட்டிருக்கும்.
நிறைய இடத்துல இருக்கு அண்ணா.
இதில் இந்த கோயிலேருந்து இது அதே அண்ணாடு சைடு போய் பார்த்தாலும் நிறைய இடத்துல உள்ளர கோயிலில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் சின்னம் நிறைய பொறிக்கப்பட்டது. அதேமாரி இந்த முதல் வா வாயில் இருக்க நுழைவு வாயில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு அடி வந்து இதனுடைய பரப்பளவு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஏக்கரில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வா வாசலே நல்லா வந்து ராஜ கதவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து போட்டான்.
ராஜகோபுரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடி வந்து கோயிலுக்கு வெளியே பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ வந்து கோயிலை தாண்டி அந்த நுழைவாயில் தாண்டி உள்ளார வந்துட்டோம். இந்த சைடு வந்து பார்த்தாலுமே வந்து மீன் சின்னம் தான் பொறிக்கப்பட்டது. இந்த கோபுரத்தில் மேக்ஸிமம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மீன் சின்னம் தான் பொறிக்கப்பட்டது.
அதிகமான
நம்ம என்ட்ரன்ஸ் தாண்டி உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோடனே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலை வந்து தவிர்த்துட்டு உள்ளே போக முடியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து நுழைவாயில் தாண்டி முன்னாடி வந்ததுக்கப்புறமே ஒரு இருபது அடி டிஃப்ரெண்ட்லேயே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கார்.
ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு.
ஆஞ்சநேயர் பார்த்துங்க. நம்ம வந்து முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கோயிலோட பரப்பளவு ஒரு முப்பது ஏக்கர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கான இது தான் பார்த்தீங்கன்னா மூலவரை சுற்றி உங்களுக்கு வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அதை தாண்டி வந்து நம்ம இந்த கோயிலுக்கான நிலம் இருக்குது இல்லையா, இந்த கோயிலுக்கான இடம் இருக்குல்ல, அதை சுற்றி அந்த சைடு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பராமரிப்பு இல்லாததுனால இங்கே வந்து நிறைய புளியா மரம்லாம் வந்து முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து ஒரு ஐநூறு அறுநூறு வருடத்துக்கு முன்னாடி தான் இதை கட்டப்பட்டிருக்கும். அதுக்கு கம்மியாக இது வந்து கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு முன்னாடி இது பராமரிப்பு இல்லாமல் போயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பராமரிப்பு இல்லாமலே ஒரு நான் முந்நூறு நானூறு வருடம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதனால தான் இந்த like இந்த பில்டிங்லாம் இந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கு, காம்பவுண்ட் சுவர் இந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த லாஸ்ட்டாக ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்கள். அது இப்போ ரீசெண்டாக அந்த கோயிலோட பொருள்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காக இப்போ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்குது. மற்றது எல்லாமே பழமையானது தான். இன்னும் கோயிலுக்கு உள்ளார எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
நாற்பது ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு.
அதுக்கு முன்னாடி எல்லாம் நடைமுறையில் இருந்தது.
அது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே நடந்து தான் இருந்தது. அப்போல்லாம் ரெண்டு திருநா நடந்தது.
ஆ.
அப்போல்லாம் அது அவர் வந்து தகராறு பண்ணி நிறுத்திட்டார்.
ஏன் அது பண்ணாங்க?
அது எங்களுக்கு சொந்தம்.
ஆ.
அவர் வந்து ராயர், ஐயர்ல அவங்க ஒரு ராயரம்.
ஆ.
அவங்களுக்கு சொந்தக்காரர் யாரோ இங்கே கட்டணுது இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது மாரி பண்ணிட்டாரு.
அவங்க கட்டினதுனால அவங்க கோயில் அவங்க மட்டும்தான் பண்ணுவேன் அப்படி.
ஆன்னு பண்ணுவேன், யாரோ அவங்களுக்கு சொந்தக்காரு சொந்தக்காரு இங்கே செய்தாங்கன்னா ராயரு ராயருன்ட்டு தான் வச்சுக்கிறாங்க.
ம்.
அவங்களும் ராயர் தான், அதனால் எங்களுது ஆன்னு சொல்லி அவர் தகராறு பண்ணார் பாரு. அது அப்படியே நின்றுது நின்றுது தான் அப்படியே நின்று போச்சு.
ஆ சரி.
ஆ ஆ கடைசியில் என் ஊர் மக்களும் ஊர் மக்கள் மேலே அவர் கேஸ் போட்டார்.
ஆ.
அது சொத்துலாம் ஏகப்பக்கம் தான் இருக்குது. இது ஊர் ஆள் மேலே கேஸ் போட்டால் யார் செய்வாங்க? அவர் கோர்ட்டுக்கு அப்பப்போ வலிச்சா கோர்ட்டுக்கு போக முடியுமா?
கோர்ட்டுக்கு போக முடியாது, ஊரே போகணும், போக முடியாது.
ஆ ஊரே போகணும், சோத்தை கட்டின்னு போகணும். அதனால் யாரை கேர்லெஸ்ஸாக விட்டாங்கப்பா, இதுமாரி ஆகிப்போச்சு. இப்போ இன்னமும் எடுத்து கவர்மெண்ட் ஆளுங்க தான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
என்றைக்கு தான் அவருக்கு வீடுகாலம் ஆகுமா தெரியல, என்றைக்கு தான் அவருக்கு கிளம்பி போவாருன்னு தெரியல. சாமி கண் பொங்கல் இன்றைக்கி நடக்கும் உற்சவம்.
ஆ.
அங்கே போகணும், மண்டபத்துக்கு போகணும். ஏகப்பட்ட ஜனம். நான் அப்போல்லாம் அறியாத ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும், எனக்கு அறுபது வயசு ஆகுது.
ஆ.
ஏகப்பட்ட ஜனம் வந்து ரெண்டு வாட்டி திருநா பார்த்துக்கிறான் அவள் தான் நான்.
ஆ.
ரெண்டாவது கடி கா கண் பொங்கல் அன்னைக்கு நடக்கும்.
கண்ணு பொங்கல் அன்னைக்கு நடக்கும்.
ஏகப்பட்ட ஜனம் வரும், சுத்துப்பட்டு ஜனமெல்லாம் வருவாங்க. ஒரே இதுவாக இருக்கும். ம் ம் என்ன பண்ணுறதும்மா, வரேம்மா.
ஆ, ஓகே, நன்றி ஐயா.
ஆ சரிதாம்மா.
பார்த்தீங்கன்னா வெளியே இருந்த அந்த ராஜகோபுரத்தெல்லாம் பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு கோயிலோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு வருடத்துக்கு முன்னாடி வந்து இருந்து இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. முந்நூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்த பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. கோயிலோட நிலைமை கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கும். பில்டிங்லாம் கொஞ்சம் இடிஞ்ச மாதிரி இருக்கும். சரி வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். உள்ளே என்னென்ன சிலை இருக்குது, எப்படி இருக்குது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட பராமரிப்பு எல்லாமே வந்து இந்த ஐயா பேரில், இந்த ஐயா தான் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஐயாவோட பேர் வந்து பாண்டுரங்கன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தார். தம்பி அமுச்சு அவர் கொஞ்சம் கூட்டு டீட்டெயிலாம் பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த கோயிலை வந்து இடிக்க போகிற மாதிரி கேள்விப்பட்டிருந்தோம். இவர் வந்து நம்மளுக்கு அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்காக இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் இவரை பற்றி வீடியோ எடுத்திருப்பாங்க, நிறைய சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக இவரை கூப்பிட்டு வர சொன்னோம். இவரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ
நல்லா இருக்கீங்களா சார்? நீங்கள் வந்து இந்த ஊரில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார்?
இது நான் பிறந்து வளர்ந்ததும் இங்கே தான். எங்கள் அப்பா முப்பாட்டிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம், இந்த ஊரில் தான் இருக்கிறோம்.
இந்த ஊரில் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து நடைமுறையில், இந்த கோவில் நடைமுறையில் இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நடைமுறையில் இருந்தது ஞாபகம் இருக்கா?
அதான் ஒரு நான் சின்ன ஒரு எண்பத்தஞ்சில் சின்ன அப்போ நான் வந்து எழுபத்தஞ்சில் பிறந்தேன்.
நீங்கள் பிறந்தது எந்த வருஷம் சார்? எழுபத்தஞ்சில் பிறந்தீங்க.
ஆமாம்.
ஒரு எண்பத்தஞ்சில் நடைமுறையில் இருக்குது.
எண்பது எண்பதில் ஒரு வருஷம் நான் பார்த்தேன். அந்த இங்கேருந்து சாமி பல்லாக்கில் போவோம். இங்கேருந்து மண்டபம்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு.
எங்கே இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் மண்டபம் இருக்குது.
ஆமாம், ஒன்றரை கிலோமீட்ரு. ஆமாம், குதிரையில் போவார் அப்போது.
ஆ சரிங்க. ஆ
அது ஒரு ட்ரிப்பு சின்ன வயசில் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் நடந்தது கிடையாது.
இந்த கோயிலுக்கான சிறப்பு, பாரம்பரியம், அது மாதிரி ஏதாவது ஐதீகம் அது மாதிரி ஏதாவது இருக்கா சார் இந்த கோயிலுக்கு?
சிறப்பு ஐதீக அதெல்லாம் அது அவ்வளோ தெரியாது.
பெரியவங்களுக்கு தெரியும். ஏதான் அந்த எண்பத்தஞ்சுனா பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
இதுக்கு இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சாமியே போவோம். ம மண்டபம் சொல்லிட்டு அங்கே இருக்குது. இங்கேருந்து ஒன்றரை ஒரு மண்டபம் அங்கே இருக்குது.
ஓ யாது
சாமி இங்கே ஊர் சுற்றிட்டு சுற்றிட்டு மண்டபம் அங்கே போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வரும் தேரில்.
ஓ இங்கே வந்து குதிரையில் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து வரும்போது தேரில் வந்து இங்கே வரும்.
ஆமாம், இதுலேருந்து தேரில் வரும், தேரில் வரும்.
ஸோ அப்போ அந்த பராமரிப்பெல்லாம் இது உள்ளே தான் இருக்குது, வச்சுருந்தாங்க.
ஆமாம், எல்லாமே இருந்தது.
தேர் நிறுத்துறது போகிறது குதிரை
குதிரை வாங்க இருந்தது, ம குதிரை ம கரடை வாங்க இருந்தது, எல்லாமே இருந்தது.
எல்லாமே வச்சுருந்தாங்க உள்ளார.
ஆமாம், எல்லாம் இங்கே தான் அந்த இதெல்லாம் அந்த குதிரை அந்த தாளாட்டுறது, அந்த பக்கம் மேடை, இது இதெல்லாம் இது தாயார் இல்லைங்கெல்லாம் அந்த ஆண்டாள் தாயார் பெரிய கோயில் எல்லாமே இருந்தது.
இப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்களா ஒரு எண்பத்தஞ்சில் பார்த்தேன்றீங்க, அதுக்கப்புறம் பூட்டப்பட்டது அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான். அத்தோட கோயில் அவ்வளோதான். விளக்கேற்ற அது ஒரு அளவுக்கு இருந்தது, ஒரு அளவுக்கு இருந்தது, ஒரு அளவுக்கு வழிபட நடந்தது இருந்தது.
அப்போ அந்த காம்பவுண்ட் செவர்லாம் நல்லா இருந்ததுங்களா? இந்த பில்டிங்கில் ஓரளவுக்கு இருந்தது, வழிபாடுலாம் நடந்துட்டு இருக்க மாதிரி இருந்தது. அது யார் எடுத்து பண்ணாங்க சார் அந்த திருவிழாவை?
அப்போ ஊர்லேருந்து எடுத்து பண்ணாங்க.
ஊரில் ஊர் மக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஊர் மக்கள் தான் பண்ணியிருந்தாங்க.
இல்லை இதுக்குன்னு ஐயருங்க அது மாதிரி ஏதாவது?
ஐயர் வந்து அந்த பக்கத்து ஒரு பக்கத்து ஊரில் ஒரு ஐயர் இருந்தார்.
ஆ ஆ
அவரு வந்து கூட பண்ணியிருந்தார். அவரு ஒரு இந்த சொத்து பிரச்சனை தான் வந்தது.
ஓ அதை அப்படியே விட்டுட்டாங்க அவங்க.
ஆமாம்,
இவங்க பிரச்சனை என்னும் போது இது எங்களுக்கு தான், நாங்கள் வந்து வழிபடுவோம் அப்படின்னும் போது கணக்கு கேட்க
ஆ சொத்து சொத்து வந்து எங்களுக்கு நான் தான் இது பண்ண ஐயர் அவர் சொல்ல, நாங்கள் எங்கள் தான் தர்ம கத்தன்னு அவர் சொல்ல, இல்லை ஊர் பொதுமக்கள் சொல்ல, இது ஒரு பிரச்சனை ஆகுது.
பிரச்சனையை அவங்க வரத்தை நிற்பாட்டிட்டாங்க.
வார்த்தை நிப்பாட்டினால
இவங்களும் பண்ணுறது நிற்பார், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆனதில் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணது, அப்படியே நின்று போச்சு.
பிரச்சனை வந்தது. அப்படியே சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். அப்படி அந்த எண்பத்தி ரெண்டு பேர் அவ்வளோதான்.
இப்போது இப்போது இந்த இப்போ இப்போ எத்தனை வருஷமாக இந்த பராமரிப்பு இப்போ ரீசெண்டாக நடத்திட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் திருவே நடக்கலை. இப்போத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கேஸ் போட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பத்துலையா?
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கேஸ் நடக்குது கேஸ் நடக்குது.
பத்தொம்போதில் கேஸு. ஆ ம்
இப்போ தான் ஒரு ஒரு வருஷமாக தான் இப்போ ஸ்டெப் எடுத்து இந்த கோர்ட்டில்னா அவர் ஒருத்தர் வந்து இப்போ கேஸ் போட்டாப்புல, இந்த கோயில் வந்து கட்டி பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு.
கேஸுனா எது மாதிரி கேஸ் சார் இப்போது? ஆ பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னு.
அப்போ தான் கோர்ட்டில் ப பத்தொம்பது நடக்குது.
ம்
இப்போ என்ன பண்ணாங்க, இது அப்படியே கண்டுக்காமல் பத்து வருஷம் இப்போ ஒரு பத்தொம்பதுல விட்டாங்க.
ஆ
அப்போ கோர்ட் வந்து பேசி இது பண்ணி கண்டெம்ட் கோர்ட் இது போட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வேலையை நடத்துகிறாங்க.
ம் ம் இப்போ வேலையை நடத்துகிறாங்க முழுக்க.
ஆமாம்,
இப்போ வந்து அரசாங்கத்துலேருந்து நிதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ அரசாங்கம் வந்து இப்போ வந்து ஏழு புள்ளி பதினாலு இப்போ ஒதுக்கிட்டாங்க. ஜியோவெல்லாம் பாஸ் ஆகிடுச்சு.
ஏழு புள்ளி பதினாலுன்றது கோடி கணக்கு லட்சம் கணக்கு இல்லையா?
ஏழு கோடியே பதினாலு லட்சம்.
ஏழு கோடியே பதினாலு லட்சம் வந்து அரசாங்கத்துலேருந்து தரேன்னு சொல்லிட்டாங்க இந்த கோயிலை ரெடி பண்ணுறதுக்கு.
ஆமாம், ஆமாம், ஒதுக்கிட்டாங்க, ரெடி பண்ணி ஒதுக்கிட்டாங்க.
இது இந்து அறநிலைத்துறையிலேருந்து தான் கட்டுப்பாடத்தில் தான் இந்த கோயில் இருக்குது.
இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆமாம் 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 அற ஆமாம் அறநிலையத்துறையில் இருந்தால் இப்போ மூவ் பண்ணி இப்போ அது ரெடி பண்ணுறாங்க இப்போது.
அது இப்போ வந்து அரசாங்கம் மூவ் பண்ணி தான் இதை பண்ணணும். அரசாங்கம் இப்போ அந்த அது இல்லாமல் இங்கே இந்த எஸ்எம்எம்லேருந்து அவங்களும் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ அது வந்து நிறைய டோனர் பண்ணுன்ற நிறைய பேர் வராங்க டோனர் பண்ணது.
இந்த தொகை இல்லாமல் டோனர் ப பண்ணுறேன்றாங்க. அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருமாள் கோயிலுன்றது வந்து பெரிய விஷயம் சார்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம இங்கேருந்து திருப்பதி போகிறோம், மற்ற ஏரியாலாம் போயிட்டு அங்கே கும்பிடும்போது இந்த இவ்வளோ பெரிய கோயில் இருக்குன்றத மக்களை வந்து கட்டி முடிச்சிட்டான்.
ம் இது இது கண்டிப்பாக இந்த கோயில் கட்டி முடிச்சாங்கன்னா இது நல்லா ஃபேமஸ் ஆகிடும் ஜனம்.
இது நல்லா ஃபேமஸ் ஆகிடும். நல்லா இப்போது இந்த இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்தில் இருந்தாங்கல்ல, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்திருப்பாங்கல்ல, ஐம்பது நூறு வருஷம் முன்னாடி நிறைய அவங்களாம் நிலம் இங்கே இருக்கா விற்றுட்டு ஏதாவது வெளியூர் போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி யாருக்கும் எந்த நிலமும் கிடையாது.
கொஞ்சம் விற்றுட்டாங்க, கொஞ்சம் வச்சுக்கிறாங்க.
இப்போ இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்,
இந்த ஊர் இந்த இந்த ஊரும் இல்லை, இந்த ஊரில் கிடையாது.
ஊரே கிடையாது.
இப்போ ஒரு நாலஞ்சு பேர் வெளியிலேருந்து வந்தாங்க பாரு, அந்த குடும்பம் தான் இருக்குது.
ஆ
இந்த ஊருக்காரங்க யாருமே கிடையாது.
இது
ஒரு அப்படி எப்படின்னா ஒரு ரெண்டு குடும்பம் தான் இருக்குது இந்த ஊருக்காரங்களே.
இந்த ஊருக்காரங்க ரெண்டு, மற்றெல்லாம் வெளியே இருந்து வந்தவங்க தானே இருக்காங்க.
ஆமாம், ஒரு பக்கத்து ஊர்ல இருந்து வந்தவங்க தான் இந்த இருக்கிறாங்க. இந்த ஊருக்காரங்க சுத்தமாக சென்னைக்கு போயிட்டேன்.
இது பஞ்சாயத்து சார். இது என்ன பஞ்சாயத்து?
இது தனி பஞ்சாயத்து தான், பாபுராம்பேட்டை தனி பஞ்சாயத்து தான்.
பாபுராம்பேட்டை பஞ்சாயத்தே தனி தான். ஆனால் இது வந்து இருக்கிற குடும்பம் பதினஞ்சு குடும்பம் தான்.
இதே மாதிரி பதினஞ்சு குடும்பம் பக்கத்தில் அந்த இது பக்கத்து ஊரில் வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க இங்கே.
மக்கள் தொகைனா எவ்வளோ பேர் இருப்பாங்க சார்? ஐம்பது பேர். இந்த ஊரில் ஐம்பது பேர் தான் இருப்பாங்க.
ஆ ஆமாம், ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்க.
ஸோ இந்த கோவில் வந்து முன்னாடியிலேருந்தே நல்லா பராமரிப்பில் இருந்திருந்தா பெரிய ஊராக இருந்திருக்கும், ஊர் டெவலப் ஆகிருக்கும்.
ஆமாம், ஆ ஊர் டெவலப் ஆகிருக்கும். அது இந்த அதாவது சொல்கிறது ஒரு ஒரு எழுபது அறுபது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பக்கத்து ஊர் எல்லாமே இந்த ஊர் தான் கடைக்கு வருவாங்களாம்.
ம் கடைக்கு ஆ கடைக்கு சுத்தோட
கடைக்கே இந்த சுற்று வர ஃபுல்லாக இந்த ஊர்லாம் கடந்து அப்போ இந்த ஊருக்கு எல்லாம் வந்திருந்தாங்க.
ம்
கடைசி இந்த ஊர் ஊர் அழிஞ்சு போச்சு, இந்த கோயில் போட்டு போனால கடைசி இங்கேருந்து வெளியே தான் இப்போ கடைக்கு போகிறாங்க இப்போ.
இந்த வெளியே தான் கடைக்கு போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அப்போத்துக்கு இந்த ஊர் பெரிய ஊராக இருந்துக்குது. மட்டும் ஸ்டெப்
இங்கே கேஸ் போட்டது யார் சார் ஃபஸ்ட்டு இந்த கோயிலை வந்து பராமரிக்கணும் கேஸ் போட்டது?
இது கேஸ் போட்டதுன்னா நம்ம அவங்க சென்னையில் இருக்கிறாங்க ஒரு ஐயர், அந்த பசங்க வந்து ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் மூலியமாக அங்கே சொல்லி அவரு இப்போ ராஜான்னு சொல்லிட்டு அவரு கேஸ் போட்டு அவர் மூலியமாக தான் இந்த வேலை நடக்குது.
ஆ ம் இந்த வேலை நடக்குது.
ஆமாம், அவர்
இப்போ நீங்கள் உங்களை பராமரிப்பு எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க நீங்கள்?
இப்போ என்ன பண்ண, இப்போ அறநிலைத்துறை வந்து நான் பார்த்து இங்கே இருக்கிற லோக்கல் இருக்கிற இந்த பார்த்துக்கோ சொல்லிட்டு கூட சொல்கிறாங்கன்னா நான் அதில் வந்து பார்த்துக்க இந்த கொஞ்சம் செடியெலாம் வெட்டின்னு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இப்போ ஏப்ரல் மாதம் பிரிக்க போகிறாங்க.
பராமரிப்பு முடிஞ்சு இந்த பணியெல்லாம் நடந்ததுன்னா இதில் வந்து அறநிலைத்துறையில் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
எனக்கு ஆ அதில் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து தரிசனமாக இப்போ நீ எல்லாம் பார்த்துக்க, இந்த கோயில் கட்டின பிறகு உங்களுக்கு நான் வேலை செக்யூரிட்டி வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
ஆமாம், அதில் சொல்லிக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்களா? சரி, ஓகே சார், சிறப்பு சார். ரொம்ப நன்றி சார்.
சரி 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 சரி.
இது இந்த நேரம் உங்களுடைய பொன்னான டைம் வந்து ஒதுக்கி எங்களுக்காக இது மாதிரி பண்ணது. இந்த வீடியோ பார்த்து ஒரு பல பேர் வந்து இந்த கோயிலுக்காக டொனேஷன் பண்ணுறதுக்கு கோயில் டொனேஷன் கூட
ம் இல்லை, இதுமாரி பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு ஒரு டொனேஷன் கொஞ்சம் பண்ணாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஒரு இதாகிடும். ஆமாம், நல்லா அப்புறம்.
கொஞ்சம் நல்ல நிலைமை. இன்னொரு இது ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நாங்கள் வரோம் சார், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஆமாம், சரி சரி.
ரொம்ப நன்றி சார் உங்களோட டைம் பண்ணது.
ஆ
கோயில் உள்ளே பார்க்க முடியுமா சார்? உள்ளே போக முடியுமா?
ஆ போகலாம். ஆ ஆ
போகலாங்களா? நம்மளுக்கு இப்போ வந்து நிறைய நவீனமான கதவுலாம் வந்துடுச்சு. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கதவு தான் போட்டிருப்பாங்க. இதனோட லாக் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஒரு ராடு மாதிரி தான் இருக்கும். பார்த்துங்க, இது மாதிரி ராடு மாதிரி தான் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு சங்கிலி வந்து போட்டிருக்காங்க. உள்ளே நிறைய ஆபரணங்கள், சாமிக்கு தேவையான விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, எல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி ஒரு டோர் போட்டிருக்காங்க. உள்ளே வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலோட பராமரிப்பு நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த வந்து இங்கே இருக்கிற சாமியை வந்து பாலாகம் பண்ணி தனியாக அங்கே முன்னாடி நம்ம வெளியே பார்த்தால ஒரு புது பில்டிங் பார்த்தோம் இல்லையா, அந்த பில்டிங்கில் வந்து சாமியை வச்சுருக்காங்க. இப்போதைக்கு இது வந்து மூலவர் மட்டும் உள்ளே இருக்கார். ஏன்னா வந்து மூலவர் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து மற்ற சாமிகள்லாம் நம்ம எடுத்து இது பண்ணிடுவோம். இது வந்து ஐதீகமான பெருமாள் கோவில்ன்றதுனால மூலவர் மட்டும் இங்கே விட்டுட்டு மற்றபடி பாலாகம் பண்ணி அங்கே உள்ளே வச்சுருக்காங்க.
மூணு
உள்ளே வந்தோடனே இங்கே ஒரு சாமி பார்க்க முடியுது, பக்கம் நந்தி பார்க்க முடியுது. இது வந்து நந்திலாம் வந்து வேற ஒரு இடத்த இருந்திருக்கு.
இறந்தது உள்ளே வச்சுக்கிறாங்க.
இப்போ வந்து இது பராமரிப்பு நடந்ததுனால இந்த இடத்த எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க.
உள்ளே வச்சுக்கிறாங்க, உள்ளே வச்சுக்கிறாங்க. வெளியில் இருந்தது நந்திலாம் தூக்கி உள்ளே வச்சுக்கிறாங்க.
அப்படியே உள்ளே வந்துருங்க.
இந்த தூண்லாம் பாருங்கள், பழைய காலத்தில் எப்படி கட்டப்பட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லுலேயே இங்கே இருக்க நிறைய அப்படியே எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது தூணுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க. மேலே கூட பார்த்துங்க, ஃபுல்லாக எல்லாமே வந்து கருங்கல்லால் கட்டப்பட்டது தான் இது. பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் என்ட்ரன்ஸில் இப்போ நம்ம நிறைய பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா தோரபாலகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே இருக்கும், இங்கே ஒரு சிலை, இந்த இடத்துல ஒரு சிலை இருக்கும். இப்போ இந்த கோவில் பணி நடத்துறதுனால இந்த சிலையெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே அந்த தோரபாலகர் இருந்த இடம் தான் அது.
நல்லா பாலகம் பண்ணி வச்சு வச்சுப்போம்.
அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ் அப்படியே உள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சுரங்க பாதை மாதிரி ஒன்று இருக்குது. சரி, இது வந்து நம்ம ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்ததுனால இங்கே வாழ்ந்தவங்க இந்த கோயிலை பற்றி ஐதீகம் தெரிஞ்சவங்களாம் யாரும் இல்லை. சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சுலேருந்து தான் இங்கே பார்த்துட்டு இருக்காரு. அப்போலேருந்து கொஞ்சம் இந்த கோயிலோட பராமரிப்புலாம் நடக்காமல் இருக்குது. பட் வந்து இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு சில விஷயம் தெரியல. பட் வந்து இது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கோவிலோட பராமரிப்பு சிலைல சிலைக்கு வந்து ஆபரணம்லாம் போடுவாங்க, தங்கம் வைடூரியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிலைக்கு வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு வந்து வேற எதுவும் எதுவும் இருக்காது.
ஆமாம், அதுக்கு ஒரு சேஃப்டி காட்டுறோம்.
நம்ம இந்த காலத்தில் வந்து பீரோ வச்சுருப்போம், அதுக்கப்புறம் அலமாரி வச்சுருப்போம், அதில் நம்ம பார்த்துப்போம். இவ இந்த அந்த பழைய காலத்து கோயிலுன்றதுனால இது மாதிரி ஒரு சுரங்க பாதை மாதிரி வெட்டி அதுக்குள்ளே கல்லெல்லாம் போட்டு அதுக்கு மே அதுக்குள்ளார வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து ப பத்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்த்துங்க உள்ளார வீடியோவில். இது வந்து ஆழ்வார்கள்னு போட்டிருக்கு.
ஆழ்வல் உள்ள இருக்கலாம்.
இது வந்து உள்ளார வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
நம்ம நிறைய பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போனோம்னு வச்சிங்களேன், சிலைங்கள் இருக்கும்.
ம் இது நீட்டாக ஃபுல்லாக சிலை தான்.
ஆழ்வார் சிலை இது இது ஃபுல்லாகவே சிலை தான் இருந்திருக்கு.
எல்லா சிலையும் இப்போ அங்கே எடுத்து சேஃப்டி பண்ணியாச்சு இப்போ.
இது ஃபுல்லாக இப்போ வந்து பாலாயம் பண்ணதுனால எல்லாத்தையும் எல்லா சிலையும் எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அதனால இது வந்து இப்போதைக்கு எம்டியாக இருக்குது.
எல்லாம் இப்போ அங்கே வெளியில்.
பாம்பு வந்து சந்திரனை வந்து முழுங்குறது வீடியோ.
ஆமாம் ஆமாம்.
அந்த கல் பழைய காலத்து தான் சார். இப்போ இருக்கிற கோயிலெலாம் எங்கே இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் செம்பி.
இப்போல்லாம் சிமெண்ட்டாக போயிடுச்சு, கல்லாக போயிடுச்சு.
அம்மா.
இதெல்லாம் வரைகிறதுலாம் எதுவும் கிடையாது. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கல்லாலேயே மொத்தமாக வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள்.
ம்
செதுக்கி அந்த பாம்பு வந்து ஐதீகத்தில் சந்திரனை முழுங்குற மாதிரி இருக்குது.
சந்திரன்.
அதிகம் மீன் சின்னம் பொறுக்கப்பட்டது தான் ஃபுல்லாகவே. இந்த கோயிலில் பாருங்கள், இந்த கோயிலில் இந்த சைடு இருந்து மீன் மீன் சின்னம் தான் இருக்கும், அந்த பக்கம் இருக்குது.
இந்த வள்ளி பள்ளிலாம் இருக்குல்ல, அதில் தான் இருக்குது பள்ளி.
ஆமாம்,
அதெல்லாம் இங்கே இந்த வரத வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கும் அங்கே, அது இங்கே இருக்குது.
கற்கள்லேயே இந்த சின்னங்கள். ஆமாம்.
அது ஒரு சம்மந்தம். பள்ளி மீன்.
ம் கோவிலை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தூண்களால் அமைக்கப்பட்டு ஃபுல்லாகவே வந்து கற் கல் தான் ஃபுல்லாகவே. இந்த கோயிலோட பேக் சைட்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். சரியாக பராமரிப்பு இல்லாதனால நம்மளால் பேக் சைடு போக முடியல. இது லாஸ்ட்டாக இது ஃபுல்லாகவே வந்து தூண் தான், கல் தூண்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க.
இது வந்து இப்போதைக்கு வந்து உள்ள நம்ம வந்து நடமாடுற அளவுக்காவது இந்த அளவு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் முன்னாடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உள்ளேயே வர முடியாத அளவுக்கு இருந்திருக்கு.
உள்ளவே வர முடியாது.
இப்போ ஐயெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பட்டு இப்போ இவரெல்லாம் வந்து கொஞ்சம் ஆட்கள்லாம் வச்சு பண்ணி நடந்து இவர் பராமரிப்பு நடந்ததுனால எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ க்ளீன் பண்ணி
நம்மளால் இப்போ வந்து உள்ளே நடக்க முடியுது. நடந்து இந்த பிரகாரத்தை வந்து சுற்றி வர்றதுக்கும் கொஞ்சம் ஏதுவாக இருக்குது. பாம்புலாம் வசிக்கிற மாதிரி கிடையாது, கரையான் தான்.
கரையாம்புத்து தான், கரையாம்புத்து தான்.
கரையான் புத்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே எல்லாமே கட்டியிருக்கு. இதெல்லாம் இப்போ இதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துலாம் வந்து சிலைங்க வைப்பாங்க. நம்ம ஒரு குகைக்குள்ளே போனோமா எப்படி இருக்கும், ஒரு பயமாக ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்ல, அது மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே நிறைய வந்து துறிஞ்சல. ஏன்னா பழஞ்ச பில்டிங் அப்படின்னாலே அங்கே நிறைய வந்து பாம்பு, அப்புறம் பல்லி, இது மாதிரி துறிஞ்சல் தான் அதிகமாக இருக்கும். நம்ம வெளியே பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு பெரிய பாம்பு தோல் பார்த்தோம். நம்ம கூட வந்த பசங்கள்லாம் பார்த்து அதை பார்த்து பயந்துட்டானுங்க. ஏன்னா இது பா ரொம்ப வருஷம் பராமரிப்பு இல்லாததுனால அது மாதிரி இருந்தது. இதுக்கும் இங்கே ஒரு சிலை இருந்திருக்கு. இங்கே என்ன சிலை?
ம் ஆமாம், தாயார் தாயார் ஆமாம் ஆமாம் தாயார் அண்ணாண்ட ஆண்டாள் அதெல்லாம் எடுத்துமே இப்போ அங்கே பாலாஜி மண்ணெல்லாம் எடுத்து பண்ணியாச்சு, அங்கே எடுத்து வச்சாச்சு.
இங்கே வந்து த அம்மன் இருந்திருக்காங்க. ஆண்டாள் எடுத்து இப்போ பாலாயம் பண்ணதுனால அந்த பில்டிங்கில் அதை வந்து உள்ளே வச்சுருக்காங்க.
இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் இங்கே இது வந்து தாயார் ஆண்டாலாம் வெளியில் இருந்தது.
ஓ ஒளி ஆ கோபுரம் ஆ
வெளியில் அங்கேருந்து கோபுரம்லாம் அங்கே இருந்தது தாய். அதுக்கப்புறம் அது இடிவ அது அதுக்கப்புறம் இங்கே ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கட்டி இங்கே எடுத்து உள்ளே வச்சிட்டாங்க.
ஓ இது உள்ளே தந்து வச்சுட்டாங்க.
ஆமாம், அதனால் அதுக்கப்புறம் சேஃப்டினா இங்கே எடுத்து வச்சது.
ஏன்னா அது இடிஞ்சு போயிடுச்சு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், உள்ளார எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம்
அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, இந்த சைட்லாம் கொஞ்சம் இடிஞ்சு போயிருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு.
இதெல்லாம் வந்து பராமரிக்கணும்னா இது அதே மாதிரி வந்து கல் சிலையெல்லாம் வந்து ரெடி பண்ணி தான் இங்கே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபுல்லாக இந்த கல்லால் தான் திருப்பி.
மேபி இது வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து இது வந்து கரிங்கல்லாலே பண்ணதுனால இந்த அளவுக்கு இத்தனை வருஷமாக வந்து அழியாமல் இருக்குது. வணக்கம், நான் பாண்டுரங்கண்ணா.
ம்
இந்த அளவுக்கு உங்களோட டைமை ஒதுக்கி எங்களுக்காக வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க,
இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக வாங்கப்பா. இது கோவில் நல்லா ஃபேமஸாக கட்டி கட்டி நல்லா ஃபேமஸ் ஆகிடும்பா, நல்லபடியாக ஆகிடும்பா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.